அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இவ்வுலகத்தில் எண்ணற்ற படைப்புகளை படைத்து அதில் சிறந்த படைப்பாக மனித வர்க்கத்தை இறைவன் தேர்வு செய்கின்றான். மனிதனை தேர்வு செய்துவிட்டு மனிதனுக்கு தேவையான அங்கங்களை இறைவன் ஏற்படுத்திவிட்டு, நான் இந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவனுக்கு தேவையான அனைத்தையும் நான் ஏற்பாடு செய்து உள்ளேன் என்பதையும் இறைவன் தன்னுடைய திருமற வேதங்களில் நமக்கு சொல்கின்றான். நாம் இவ்வுலகத்தில் வாழும் பொழுது நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய சொல், நம்முடைய செயல் எவ்வாறு இருக்கிறது? நம்முடைய செயல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் பிறருடைய மனதில் ஆழமாக பதியக்கூடியதாகவும் வெறுப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அவருக்கு மத்தியில் மன கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக நம்முடைய சொல் இருப்பதை நாம் கவனிக்கலாம். நான் பேசுகின்றேன், நான் பேசும் பொழுது நான் சர்வ சாதாரணமாக தான் நான் சொன்னேன், நான் எதையும் நான் சொல்லவில்லை, நான் எதையும் பேசவில்லை என்று நம்முடைய உள்ளங்கள் எண்ணலாம். ஆனால் நம்முடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அவருடைய உள்ளத்தில் அது ஆழமாக பதிந்து இருவருக்கு மத்தியில் ஒரு மன கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கலாம். கணவன் மனைவி இருக்கிறார்கள், அவர்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்படுவதற்கு காரணம் என்ன? மிக ஒரு முக்கிய ஒரு காரணமாக சொல்வதா இருந்தால் நம்முடைய சொல், நம்முடைய பேச்சு தான். கணவன் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், மனைவி அதற்கு ஒரு பதிலாக ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார்கள். அதற்கு கணவன் இன்னொரு வார்த்தையை சொல்வார், அதற்கு மனைவி இன்னொரு வார்த்தையை சொல்வார்கள். இப்படி ஒவ்வொரு நபர்களும் தன்னுடைய வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது இறுதியாக உனக்கும் எனக்கும் எவ்வித சம்பந்தம் இல்லை, நீ இனிமேல் என்னோட வாழ்வதற்கு சரியாக இருக்காது, நீ பிரிந்து விடு சொல்வதற்கு முதல் காரணமாக நம்முடைய வார்த்தை, நம்முடைய சொல் இருக்கிறது. நண்பர்களாக இருப்பார்கள், ஒன்றோடு ஒன்றாக பழகி இருப்பார்கள். எது எடுத்தாலும் தன்னுடைய நண்பரிடத்தில் அவர்கள் ஆலோசனை இல்லாமல் அவருடைய செயல்கள் இருக்காது. அப்படிப்பட்ட நண்பர்களை ஒரு நாள் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவரிடத்தில் நாம் பேசக்கூடிய ஒரு சொல், ஏதாவது ஒன்றை சொல்லியிருப்போம், அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கும், இனிமேல் இவரிடத்தில் பேசக்கூடாது என்பதற்காக நம்மளை ஒதுக்கி வைக்கக்கூடியவராக இருப்பார்கள். பெரும்பாலான நம்முடைய உறவினர்கள் நம்மிடத்தில் பேசாமல், நம்மிடத்தில் பழகாமல், நம்மிடத்தில் எவ்வித தொடர்புகளும் இல்லாமல் அவர்கள் நம்மளை ஒதுக்கி வைக்கக்கூடிய காரணம் நாம் பேசக்கூடிய அந்த சொல்லக்கூடிய கணத்தை விளங்காமல் நாம் பேசுகின்றோம். சர்வ சாதாரணமாக ஒரு விஷயத்தை பேசும் பொழுது இதே இறைவனிடத்தில் நன்மைகள் கிடைக்குமா, இந்த வார்த்தைக்கு இறைவன் நம்மளை தண்டிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை நாம் சிந்திக்காமல் பேசக்கூடிய ஒரு தன்மை மனிதனிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு நபி தோழர் வருகின்றார். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நீங்கள் ஒரு செய்தியை அறிவிங்கள். எப்படிப்பட்ட செய்தியாக இருக்க வேண்டும் என்றால், லா அஸ்அலு மின் பஅதிக, உங்களுடைய மரணத்துக்கு பின்னால் இந்த செய்திகளை பற்றி யாரிடத்திலும் எவ்வித சந்தேகமும் நான் கேட்கக்கூடாது. என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும், எவ்வித சந்தேகமும் எனக்கு வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு செய்தி எனக்கு அறிவுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அந்த நபித்தோழர் கேட்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு அந்த நபித்தோழரை அழைத்து அந்த நபித்தோழரிடத்தில் சொல்கிறார்கள், ஆமன்த பில்லாஹி, நீ அல்லாஹ்வை நம்ப வேண்டும். சும்ம இஸ்தகீம், அல்லாஹ்வை நம்பிவிட்டு நீங்கள் அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உங்களுக்கு சிரமங்கள் வரும் பொழுது, உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது, நீங்கள் ஒரு துன்பத்திற்கு உள்ளாக்கப்படும் பொழுது, என்னை படைத்த இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு அரவணைப்பான், என்னை பாதுகாப்பான் என்ற சிந்தனையில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். உடனே அந்த நபித்தோழர் மறுபடியும் கேட்கின்றார், ஐயோ ஷையின் இத்தகி யா ரசூலுல்லாஹ், நான் எதை பாதுகாக்க வேண்டும், நான் பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அந்த நபித்தோழர் கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அகதபில் லிசானியை, தன்னுடைய நாவை பிடித்து சொல்கிறார்கள், இதை நீ பாதுகாத்துக்கொள். நம்முடைய உடலிலே பல்வேறு உறுப்புகள் இருக்கிறது, பல்வேறு அங்கங்கள் இருக்கிறது. நம்முடைய கைகள் மூலமாக ஒரு தீமைகள் செய்வதற்கு முன்னால் இதை நாம் செய்யக்கூடாது என்று நம்முடைய உள்ளங்கள் சொல்லும் பொழுது நம்முடைய கை அந்த தீமைகளை விட்டு விலகிவிடும். நம்முடைய பார்வை இருக்கிறது, பார்வையின் மூலமாக தவறுகளை செய்யலாம். அந்த பார்வையின் மூலமாக தவறுகளை செய்யும் பொழுது நம்முடைய உள்ளம் இதை செய்யாத என்று சொல்லிவிட்டால் நம்முடைய பார்வையை நாம் தாழ்த்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய மறை உறுப்பு இருக்கிறதே, இந்த மறை உறுப்பை யாரும் பார்த்து விடக்கூடாது, இறைவன் இதை தடுத்திருக்கிறார் என்ற எண்ணத்தில் அதை மறைவாக வைத்திருக்கிறோம். ஆனால் நாவு, இந்த நாவு என்பது எலும்பில்லாத உறுப்பு என்று சொல்வார்கள். சர்வ சாதாரணமாக இந்த நாவை வைத்து நாம் பிறரிடத்தில் நாம் பேசக்கூடியவராக இருக்கிறோமே. நம்முடைய நாவின் மூலமாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் மனிதனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விட்டால் அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய சிந்தனையில் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்திப்பதில்லை.
ஒரு திருக்குறள் கூட சொல்லுவாங்க, நாவினால் சுட்ட புண் உள்ளாராது, தீயினால் சுட்ட புண் உள்ளாறிவிடும். நாம் ஒரு நபர் மீது ஒரு தீயை வைத்து விட்டால் அந்த புண் ஆறிவிடும். நம்முடைய நாவினால் சொல்லக்கூடியது நம்முடைய உள்ளத்தில் ஆழமா பதிந்து விட்டால், இவன் நம்மளை பத்தி இப்படி பேசினவன் தானே, நம்மளை பத்தி புறம் சொன்னவன் தானே, நம்முடைய இடத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை இவன் பிறரிடத்தில் எடுத்து சொல்லக்கூடியவனாக இருப்பான் என்று அவருடைய உள்ளத்தில் ஆழமா பதிந்து விட்டால் நம்மளை பற்றி அவர்கள் எப்படி எண்ணுவார்கள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அதனாலதான் அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய நீங்க ஏதாவது பாதுகாக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று தெரியுமா? இந்த நாவு தான் நாம் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த நல்ல அமல்களையும் அழித்துவிடும் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். ஏனைய நாட்களில் இதே போன்று லோருடைய தொழுகையில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருப்போமா? ஏதாவது ஒரு வேலையில் இருப்போம், பிறகு தொழுது விடலாம் என்ற சிந்தனையில் இருப்போம். ஜும்மா தினத்தில் நாம் அனைவருமே இந்த நம்முடைய வேலைகளை விட்டுவிட்டு அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் பள்ளிவாசலில் ஒன்று கூடி நாம் இமாமோடு ஜமாத்தோடு தொழுக வேண்டும் என்று நாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோமே, என்ன காரணம்? நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக, நன்மைகளான விஷயத்தில் முந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நன்மைகளை அழித்துவிடும் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஆத் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு பயணத்தில் மேற்கொள்கிறார்கள். பயணத்திலே செல்லும் பொழுது முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நேரத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய பக்கத்தில் பயணிக்கக்கூடிய நேரம் எனக்கு கிடைத்தது. அவருடைய ஓரத்தில் நான் பயணிக்கும் பொழுது எனக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. என்னுடைய சந்தேகம் சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் நான் கேள்விகளை கேட்டேன். யா ரசூலுல்லாஹ், அஹ்பரினி பி அமலின் வ யுத்ஹிலுனி ஜன்னா வ இபாதினி அனின் நார். எனக்கு ஒரு அமலை அறிவிங்கள், அந்த அமலை என்னுடைய வாழ்க்கையில் நான் நடைமுறைப்படுத்துவது மூலமாக அந்த அமல் என்னை மறுமை நாளில் சுவனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். யுபாதீனி அணிந்தார், நரகத்திலிருந்து என்னை வெகு தொலைவிற்கு கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமல்களை எனக்கு அறிவுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் நான் கேட்டேன். அல்லாஹ்வின் தூதவர்கள் சிறிது நேரம் மௌனமாய் இருந்துவிட்டு என்னை பார்த்து சொன்னார்கள், என்னிடத்தில் கேட்பது நீ சொல்லக்கூடிய வார்த்தை என்பது குறைவான வார்த்தை, என்னிடத்தில் கேட்ட விஷயம் என்பது மிக பெரிய ஒரு விஷயம். நான் சொல்லக்கூடிய செய்தியை உன்னுடைய உள்ளத்தில் நீ ஆழமா பதிய வைத்துக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கை நீ நடைமுறைப்படுத்து. தஅபுதல்லாஹ வலா துஷ்ரிகு பிஷையின், நீ அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு எவ்வித இணையும் நீ கற்பித்து விடக்கூடாது. வ துகீமு ஸலாத்த, நீங்கள் ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகைகளை சரியான முறையில் நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். வ துக்து ஜக்காத்தை, செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஜக்காத்தை அதை ஏழைகளுக்கு வழங்கிவிடுங்கள். வா தசூமு ரமலான், ரமலான் மாதத்தை நீங்கள் நோன்பு வையுங்கள். வா தஹுஜ்ஜுல் பைத், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நீங்கள் தவாப் ஹஜ் செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் அவர்களுக்கு பதிலாக சொல்லிவிட்டார்கள். பதிலாக சொல்லிவிட்டு சிறிது நேரத்துக்கு பிறகு முஆத் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து மறுபடியும் கேள்வியாக கேட்கிறார்கள். யா முஆதே அலா அதுல்லக்க அலா அபுவாபின் ஹைர். அதோடு நன்மை முடிந்து விடவில்லை, நன்மையான வாசலைகள் இன்னும் நிறைந்திருக்கிறது. அந்த நன்மையான வாசல்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லட்டுமா? உடனே அந்த நபித்தோழர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக ஆசையாக உள்ளோம், அதை எங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வா ஸௌமு ஜுன்னத்துன், நீங்கள் நோன்பு வையுங்கள். அந்த நோன்பு என்பது உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயம். ரமலான் மாதத்தில் மட்டும் கிடையாது, ஏனைய மாதங்களில் அல்லாஹ்வின் தூதர்கள் நமக்கு சுன்னத்தான நோன்புகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த நோன்புகளை வைக்கும் பொழுது அந்த நோன்பு என்பது நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கும். அதே போல அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், வா சதக்கா, அல்லாஹ்வுடைய பாதையில் நீ தர்மத்தை வழங்கு. அந்த தர்மம் என்பது உன்னுடைய முந்தி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறு பாவங்களையும் அது மன்னித்து விடும். ரமலான் மாதத்தில் செய்வோம், ஏனைய மாதங்களிலும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் தர்மத்தை செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகிறார்கள். வ ஸலாத்துல் லைல் மின் ஜஃபுன், நீங்கள் இரவு நேரத்தில் எழுந்து நீங்கள் தொழுவுங்கள். பொதுவாக ரமலான் மாதத்தில் இரவு தொழுகை நம்மிடத்தில் இருக்கும், வணக்க வழிபாடுகள் இருக்கும். ரமலான் மாதம் முடிந்து விட்டால் ஏனைய நாள்களில் அந்த இரவு தொழுகையை நாம் தொழுவாமல் விட்டுவிடக்கூடிய ஒரு பண்பு நம்மிடத்தில் இருக்கிறது. இரவு நேரத்தில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இரவுடைய நடுப்பகுதியினை அடையும் பொழுது எனக்காக நீ எழுந்து தொழு என்று இறைவன் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த நபித்தோழருக்கு சொல்கிறார்கள். சிறிது நேரம் பயணிக்கின்றார்கள். அதற்கு பிறகு முஆத் ரலியல்லாஹு இடத்தில் கேட்கின்றார்கள், அலா அதுல்லக்கே, நான் உனக்கு ஒரு செய்தியை நான் சொல்லுகின்றேன். பி ரகசின் அம்ரின் குல்லிஹி, அனைத்து விஷயங்களுக்கும் முதன்மையானது, அதுதான் தலைமையானது என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள். அனைத்து விஷயங்களுக்கும் முதன்மையானது. வ அமுது, அனைத்து விஷயங்களுக்கும் தூணாக இருக்கக்கூடியது, அதை தாங்கி பிடிக்கக்கூடியது. வா சினாமுது, அனைத்து விஷயங்களுக்கும் உயர்வா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லட்டுமா? அல்லாஹ்வின் தூதரே, அதை எங்களுக்கு சொல்லுங்கள். அதை எதை என்று நாங்கள் அறிந்து கொள்கின்றோம், என்னுடைய வாழ்க்கையில் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
அல்லாஹ்வின் தூதர்கள் அவரை அழைத்து சொல்லுகிறார்கள், பி ரஹ்சின், அனைத்து விஷயங்களுக்கும் தலைமையாக இருக்கக்கூடியது அல் இஸ்லாம், இஸ்லாம் தான். இந்த மார்க்கம் இல்லாமல் நாம் என்ன அமல்களை செய்தாலும் நற்காரியங்களை செய்தாலும் இறைவன் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். மார்க்கத்தை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதை பதிய வைத்த பிறகுதான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாயிருப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். வஉமூதுஹு, அனைத்து விஷயங்களுக்கும் தூணாக இருக்கக்கூடியது, தாங்கி பிடிக்கக்கூடியது என்னவென்றால் அஸ்ஸலாத். தொழுகையை நீ சரியான முறையில் பேணிக்கொள், தொழுகையை நீ விட்டு விடாதே. தொழுகைதான் அனைத்து விஷயங்களுக்கும் தூணாக இருக்கக்கூடியது. அதை உடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டால் நீ நன்மையான காரியங்களில் நீ நிலைத்திருப்பாய். வசினாமவு, அனைத்து விஷயங்களுக்கும் உயர்வா இருக்கக்கூடிய ஒரு செயல் அல் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போர் செய்வது. இதுதான் அனைத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கூடுதலாக சொல்லுகின்றார்கள், அலா உஹ்பிருக்க பி மலாக்கி, இப்ப இதற்கு முன்னால் நான் சொன்னேனே அனைத்து விஷயங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நான் சொல்லட்டுமா? இதற்கு முன்னால் நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நீ நன்மை என்று செய்திருப்பாய், நன்மையான காரியங்களை ஈடுபட்டிருப்பாய், ஒட்டுமொத்த நன்மைகளையும் அளிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நான் சொல்லட்டுமா என்று கேட்கும் பொழுது முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இதை முதலில் சொல்லுங்கள், இதுதான் வேண்டும். இதற்கு முன்னால் சொல்ல அனைத்து அமல்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும், எங்களுடைய அமல்களை அளிக்கக்கூடிய விஷயம் எது, அதை சொன்னால் எங்களுடைய நினைவில் எங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அதை விட்டும் நாங்கள் விலகிக் கொள்வோம். அல்லாஹ்வின் தூதவர்கள் ஃபஅஹத பில்லிசானிஹி, தன்னுடைய நாவை பிடித்து காமிக்கிறார்கள், இதைதான் நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உடனே முஆத் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் மா ததகல்லமு, நான் உலகத்திலே பேசக்கூடிய விஷயத்திற்காக இறைவன் என்னை தண்டிக்கக்கூடியவனா இருப்பானா? நாம் பேசுகின்றமே, ஒரு சொல்லை சொல்லுகின்றமே, சொல்லுடைய தன்மைகளை உணராமல், அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் நாம் சொல்லக்கூடிய சொல் இறைவனிடத்தில் நன்மைகள் தருமா அல்லது தீமைகளை தருமா, மறுமை நாளில் இதை நம்முடைய நரகத்துக்கு அழைத்து செல்லுமா என்பதை அதனுடைய சொல்லுடைய கணத்தை உணராமல் நாம் பேசுகின்றோம். முஆத் ரலியல்லாஹு கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் பேசக்கூடிய இந்த வார்த்தைக்கு நாங்கள் தண்டிக்கப்படுமா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், அலா உஜுஹுக்கும் ஃபின்னார், உங்களை நரகத்தில் முகம் தர தள்ளக்கூடியது இந்த நாவுதான். நரகத்தில் உங்களை இழுத்து செல்லக்கூடியது, நரகத்திலே உங்களை தள்ளிவிடக்கூடியது நீங்க பேசக்கூடிய அந்த சொல்லுதான், அந்த நாவுதான் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகிறார்கள்.
நாம் சொல்லக்கூடிய அந்த சொல்லுடைய கணத்தை உணர்ந்து நாம் பேச வேண்டும். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு நபி தோழர் வருகின்றார். யா ரசூலுல்லாஹ், இன்ன ஃபுலானத்தின், இந்த பெண்மணி, ஒரு பெண்மணியை பற்றி சொல்கின்றார்கள். பெண்ணுடைய பேரை பற்றி சொல்லப்படவில்லை. அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ் இன்ன ஃபுலானத்தன், இந்த பெண் என்பவள் மின் கசீரத்தின் சலாத்தியா வ சியாமியா வ சதக்திஹா, அதிகமாக தொழுகின்றாள், அதிகமாக நோன்பு வைக்கின்றாள், தன்னுடைய பொருளாதாரத்தை அதிக அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் வாரி வாரி வழங்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் தன்னுடைய நாவின் மூலமாக பி ஜீரானியை, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு, தனக்கு தெரிந்த நபர்களுக்கு இவர்கள் நாவின் மூலமாக தொந்தரவு தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண்ணுடைய நிலை என்ன? அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், ஹிய ஃபின்னார், இந்த பெண்மணி மறுமை நாளில் நரகத்தில் இருப்பாள். மறுபடியும் அந்த நபி தோழர் கேட்கின்றார், இன்ன ஃபுலானத்தன், ஒரு பெண், மின் கில்லத்தின் சலாத்திகா, குறைவாக தொழுகின்றார், குறைவாக நோன்பு வைக்கின்றார், குறைவாக தர்மத்தை செய்கின்றார். ஆனால் தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்கின்றார். தன்னுடைய நாவின் மூலமாக யாருக்கும் எவ்வித தொந்தரவும் தரவில்லை. இந்த ஒரு பெண்ணுடைய நிலை என்ன? அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லுகிறார், ஹிய ஃபில் ஜன்னா, இந்த பெண்மணி மறுமை நாளில் சுவனத்தில் இருப்பாள். இது பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் சேர்த்து. ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் நான் அதிக அதிகமாக தர்மத்தை வழங்குகின்றேனே, நான் நோன்பு வைக்கின்றனே, ஏழைகளை அரவணைக்கிறேனே, பள்ளிவாசலோடு தொடர்புடையவராக இருக்கிறேனே, நான் ஐவேளை தொழுகையிலும் தொழுகக்கூடியவராக இருக்கிறேனே, நான் திருக்குரானை ஓதக்கூடியவராக இருக்கிறேனே, என்ன செய்தாலும் நம்முடைய நாவின் மூலமாக பிறருக்கு தொந்தரவு தரக்கூடியவராக, பிறருக்கு இடையூறு தரக்கூடியவராக நாம் இருந்தோம் என்றால் இதன் மூலம் மறுமை நாளில் நாம் தண்டிக்கப்படுவோம், நாம் மறுமை நாளில் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருப்போம் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே இருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வருகின்றார். யா ரசூலுல்லாஹ் வ அக்பரினி பிஅமலின் வ யுத்ஹிலுனி ஜன்னா, நன்மைகளை பற்றி எனக்கு சொல்லுங்கள், அந்த நன்மைகளை நான் செய்ய வேண்டும், மறுமை நாளில் எனக்கு நான் சுவனத்திற்கு நுழைய வேண்டும். அல்லாஹ்வின் தூதவர்கள் இரண்டு செய்தியை சொல்கின்றார்கள். ஒன்று, நீ அடிமையை விடுதலை செய். நீ அடிமையை விடுதலை செய்யவில்லை என்றால் அடிமையே தன்னை விடுதலை செய்வதற்காக முயற்சி செய்யக்கூடியவனாக இருப்பான். அவனுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து அந்த அடிமையை விடுதலை செய்வதற்கு நீ உதவு செய் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள். உடனே அந்த நபித்தோழர் கேட்கின்றார், யார சொல்ல, இதெல்லாம் என்னிடத்துல இல்லையே. அப்ப அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், லம் தத்தை, இதை செய்வதற்கு நீ சக்தி பெறவில்லை என்றால் உன்னிடத்தில் பசுமாடு, மாடுகள் இருக்கும், ஆடுகள் இருக்கும், அது பால் தரக்கூடியதாக இருக்கும், அதை நீ ஏழைகளுக்கு விநியோகம் செய்துவிடு. அல்லது உங்களுடைய உறவினர் இருப்பார்கள், அந்த உறவினர்களை நீ துண்டித்து வாழக்கூடியவராக இருப்பாய், அந்த உறவினரோடு சேர்ந்து வாழு, அதுவே உனக்கு மறுமை நாளில் சுவனத்திற்கு உன்னை அழைத்து செல்லும் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லிவிட்டு கூடுதலாக சொல்லுகின்றார்கள், இல்லம் தத்திக், அதை செய்வதற்கு உனக்கு முடியவில்லை என்றால், சக்தி பெறவில்லை என்றால், பசித்தவனுக்கு உணவளி, தாயித்தவனுக்கு நீ தண்ணீரை கொடு, தக்முர் பில் மஅரூஃப், நீ நன்மையை ஏவு, நீ தீமையை தடு. இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வராங்க. இறுதியாக சொல்லுகின்றார்கள், இல்லம் துத்திக், இதை செய்வதற்கும் உன்னால் முடியவில்லை என்றால் பில் லிசானிக்க, அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த நாவை பிடித்து சொல்லுகின்றார்கள், இந்த நாவை கலிமத்தன் தொய்யிபத்தன், நல்லதுக்கு மட்டும் பேசுவதற்கு பயன்படுத்தி தீயதை பேசுவதற்கு விட்டும் நீ தவிர்த்துக்கொள் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லுகிறார்கள். உன்னுடைய நாவின் மூலமாக நல்லதை பேசு, நன்மையை சொல்லு, நன்மையை எடுத்து சொல்லு. உன்னுடைய நாவின் மூலமாக தீமைகளுக்கு பயன்படுத்தாத, அந்த தீமைகளை பேசாத என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். இதை சொல்லக்கூடிய காரணம் என்பது, நாவின் மூலமாக பல்வேறு வார்த்தைகளை பேசும் பொழுது பிறருடைய உள்ளத்தில் அது ஆழமாக பதியக்கூடியதாக இருக்கும். அது பிறருடைய உள்ளங்களை நாம் நோவடிக்கக்கூடியதாக, கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை கவனித்து வைத்துக்கொண்டு நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் மறுமையிலே விசாரிக்கப்படுவோம். அதன் மூலம் மறுமை நாளில் அந்த மனிதன் நரகத்துக்கு செல்லக்கூடியவனாக இருப்பான் என்பதை கவனித்து நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இறைவனுக்காக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த வார்த்தையாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.